Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிப்போம் ஜான்சினால இருந்து. ஸோ ஜான்சினா அவரோட கடைசி ரன்னுக்கு வந்துட்டார். ஸோ இதுக்கப்புறமா இந்த டிசம்பர் மாதத்தோட அவர் ரெஸ்லிங் வந்து பண்ண மாட்டார். ஸோ அதுக்கான காரணங்கள் வந்து அவருக்கான ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அதே மாதிரி மூவி ஸ்கெடியூலு. ஸோ இந்த மாதிரி அவர் கொஞ்சம் பிஸியாகவும் அவரோட ஹெல்த் கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா ரிட்டைர்மெண்ட்டாக வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இப்போதைக்கு வந்து ஏஇடபிள்யூலேருந்து சில அஃபிஷியல்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூ கலந்துருக்கிறாங்க. ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சரியாக தெரில. அங்கே இருக்கிற அஃபிஷியல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அங்கே வேலை பார்க்குறவங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து ஜான்சினா கிட்ட வந்து, அதாவது அவர் இப்போ டபிள்யூடபிள்யூல வந்து ஸோ ரிட்டைர்மெண்ட்டாக அறிவிச்சாரு. பட் ஃபியூச்சரில் வந்து அவங்க எங்கள் கம்பெனியில் ஏதோ ஒரு அப்பியரன்ஸோ இல்லை ஏதோ ஒரு லெஜண்ட் கான்ட்ராக்டோ இல்லை ஏதோ ஒரு சம் பேக் ஸ்டேஜ் ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் அவர்கிட்ட வந்து கேட்டிருந்தோம். பட் வந்து ஜான்சனா கொஞ்சம் கூட அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டாக இல்லை. ஸோ அவர் வந்து அவரோட ரிட்டைர்மெண்ட்டில் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு. ஸோ அதை முடிச்சுட்டு அவர் ஒரேடியாக இந்த ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங் விட்டு போயிடலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யா ஜான்சனா அவரோட கடைசி ரன் அது வந்து டபிள்யூடபிள்யூவோட முடிக்க போகிறாரு. ஏன்னா அவர் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா அதுக்கு டபிள்யூடபிள்யூ தான் காரணம். ஸோ அதை கருத்தில் கொண்டு அவரோட கடைசி ரன்னா டபிள்யூடபிள்யூலே முடிக்க போகிறாரு. ஸோ இதுக்கப்புறமா அவர் இங்கே ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு ஃப்யூச்சரில், அது ஃப்யூச்சர் மேபி ஒரு 2-3 வருஷம் கழிச்சு கூட அவர் வந்து மற்ற கம்பெனிகளில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கு அவர் விருப்பமாக இல்லை. ஸோ அது இந்த ஏடபிள்யூ அஃபிஷியல்ஸே சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோத்துக்கும் ஏடபிள்யூலேருந்து அப்போ அவர்கிட்ட கேட்டுக்கிறாங்க, நீங்கள் ஃபியூச்சரில் எங்கள் கம்பெனிக்காவது ஏதாவது ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு கான்ட்ராக்டை சைன் பண்ணுற மாதிரி கேட்டுக்கிறாங்க. பட் ஜான்சனா நோன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதாவது சொல்லுவோம்ல, என் விசுவாசம் தான் அவருக்கு தான்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஜான்சனோட விசுவாசம் டபிள்யூடபிள்யூக்கு தான். அடுத்ததாக கர்மலா வந்து ரீசெண்ட் டைமில் அவங்க 2 பேபிஸ் கூட இருந்த ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒன்று அவங்களுடைய மூத்த குழந்தை, அதுக்கப்புறமா இப்போ பிறந்த குழந்தை, 2 குழந்தைகளையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இங்கே கையில் தூக்கி வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம மைக்கேல் கோல் வந்து கன்ஃபார்ம் பண்ணார் லாஸ்ட் வீக் நடந்த ஸ்மாக் டவுனில். அதாவது நம்மளுடைய சாம் சைன் வந்து இப்போ ஒரு அவுட் ஆஃப் ஆக்ஷனில் இருக்கிறாராம். அதாவது ரிங்கில் இறங்கி பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண முடியாதான், ஏன்னா அவருக்கு ஒரு சின்ன இன்ஜுரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால் வந்து அவர் ஃபைட் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது ஒரு மைனர் இன்ஜுரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேக் சைட் செக்மெண்ட் எல்லாம் பற்றி தான் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ அதனால் அவர் டபிள்யூடபிள்யூட்ட ஆஃப்லலாம் இருக்க மாட்டார். So back side segment, so சில பேச்சுவார்த்தைகள் நடக்கிற மாதிரி ஏதாவது செக்மெண்ட் பண்ணுவார். வெறும் ரெஸ்லிங் பண்ணுறதா இப்போதையும் பண்ண மாட்டார். அதுக்கப்புறம் அந்த இன்ஜுரி நார்மலானோன்னா மறுபடியும் பேக் இன் ஆக்ஷனில் இறங்கிடுவார். பட் அவரோட இன்ஜுரி எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்குது அப்படிங்கிறது ஸோ அப்டேட் எதுவுமே வரல. ஸோ அடுத்ததாக இப்போ டபிள்யூடபிள்யூ வந்து இந்த சாட்டர்டே நைட் மெனியும் நடத்துகிறாங்களா, அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு ஸோ யாரெல்லாம் சர்ப்ரைஸ் ரிட்டர்னாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு பேர்த்தோட நேம் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஒருத்தர் வந்து நம்ம ரேண்டி ஆர்டன் தான். ஸோ ரேண்டி ஆர்டன் வந்து இப்போ 2-3 வாரமாக ஸ்மாக் டவுன்லேயே வந்து காணிக்கல. ஸோ அதுக்கான ரீசன்ஸும் வந்து தெரிய வரல. மேபி நம்ம சாட்டர்டே நைட் மெனி வந்து அவர் வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸாக கொண்டு வரலாம், கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட யோசிச்சிருக்கலாம். ஸோ மேபி அவர் ஏன் ப்ரோ சம்மந்தம் இல்லாமல் சாட்டர்டே நைட் மெனி வந்துக்கு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேபி கோடியோட அந்த மேட்சுக்குள்ளே வரலாம். கோடி விசஸ் ட்ரூக்கான மேட்சுக்குள்ளே வந்து ஸோ ஏதாவது ஒரு இன்டர்ஃபரன்ஸ் வந்து மேபி பண்ணலாம். ஸோ இது வந்து ஹைலி பாசிபிள் இருக்குது. ஸோ அதோட ப்ரிடிக்ஷன்லாம் வந்து நம்ம அப்படியே டீட்டெயிலாம் போட்டுட்டோம். ஸோ அதனால் அதிலே பார்த்துக்கோங்க. ஸோ மேபி நம்ம ரேண்டி ஆர்டன் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா, ஸோ அவர் வந்து ட்ரூ விசஸ் கோடியான மேட்சுக்குள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து பியாங்கா பெலார் தான். ஸோ பியாங்கா பெலாருக்கு வந்து ரெசல்மேனியா டைம்லேருந்து அவங்களுக்கு நெயிலில் வந்து ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து இப்போ ரெக்கவர் ஆகிருக்கலாம். ஸோ மேபி வந்து அவங்களோட ரிட்டர்ன் வந்து இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது எதுவுமே கன்ஃபார்ம் கிடையாது. ஒரு உத்தேசமாக மேபி வந்தால் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ பியாங்கா பெலார் மேபி ரிட்டர்ன் வந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஜேட் கார்கில் விசஸ் இந்த நம்ம டிஃபனி ஸ்ட்ராட்டனுக்கான உமன்ஸ் அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்கான அந்த மேட்சுக்கு நடுவில் வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அடுத்ததாக இன்னொரு ஆள் வந்து நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ ரோமன் ரெயின்ஸ் எதுக்கு ப்ரோ வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வைவர் சீரிஸ் வர போகுதுல, ஸோ அதுக்கான ஸ்டோரி லைன்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஸோ அவர் வந்து ரிட்டர்ன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்ஸோட அந்த டிக்கெட்டோட நிலவரங்கள் தெரிய வந்திருக்கு. குறிப்பாக வந்து அந்த அரேனா இருக்குல்ல, அந்த அரேனாவோட தற்போதைய சீட் கெப்பாசிட்டி எவ்வளோன்னா 4229 சீட். ஸோ அவ்வளோ வந்து இருக்கிறது மாதிரி சீட் கெப்பாசிட்டி வந்து அங்கே இருக்குது. ஆனால் டபிள்யூடபிள்யூ வந்து டிக்கெட்ஸை அவைலபிளாக வச்சுருக்கிறது 2967 டிக்கெட்ஸ் வந்து ஸோ அவங்க வந்து சேல் பண்ணுறது மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் கரண்ட்லி இப்போது வரைக்கும் அது டிஸ்ட்ரிபியூட் ஆனது வந்து 1262 டிக்கெட் தான். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ பார்க்க போனாச்சுன்னா, ஸோ இந்த தடவை வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்ஸ்லாம் வந்து பெருசாக ஆட்களே இல்லை. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ பாதி ஸ்டேடியத்தில் தான் சீட்டு கெப்பாசிட்டி வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுலேயும் பாதி டிக்கெட் தான் விற்றுருக்குறான். அப்படி வந்தால் இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ஸோ ஆட்களே இருந்தது மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீலிங் பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா ரொம்பவும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அரேனா, அதுலேயும் அவங்க வந்து பாதிக்கு பாதி டிக்கெட்ஸை வந்து வச்சுருக்கிறாங்க. அதுலேயும் பாதி டிக்கெட் தான் வந்து விற்றுருக்கு. ஸோ ஏன்னா இப்போ டபிள்யூடபிள்யூ வந்து ரொம்ப மோசமாயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்டோர் லைன்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வந்து டபிள்யூடபிள்யூ பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் இதிலேருந்து தெரிகிற ஒரு நிலவரம். ஸோ அடுத்ததாக ரீசன்ட் நடந்த ஒரு இன்டர்வியூவில் வந்து நம்ம புள்ளிரே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இப்போ டபிள்யூடபிள்யூவில் வந்து நம்ம கிறிஸ் ஜெரிக்கோ வர்றது மாதிரி ரூமர்ஸும் போயிட்டுருக்கு, ஒரு சில அப்டேட்டும் போயிட்டுருக்கு. மேபி அது உண்மையாக இருந்து நம்ம கிறிஸ் ஜெரிகோ வந்து WWEக்கு வந்துட்டாருன்னு வைங்களேன், புள்ளி ரே வந்து ஆசைப்படுறாரு. ஸோ கிறிஸ் ஜெரிகோ விசஸ் நம்ம எல்ஐ நைட்டுக்கான ஃபியூட் வந்து பார்க்குறதுக்கு வந்து அவர் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்காரு. ஸோ நீங்கள் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க கிறிஸ் ஜெரிகோ விசஸ் எல்ஐ நைட்டுக்கான ஸோ ஃபியூடை பார்க்குறதுக்கு எத்தனை பேர் ரொம்ப ஆவலாக இருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ஆமாஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் அவர் மறுபடியும் வந்து BROCK LESNAR VS ஓமாஸ்க்கான ஃபியூடு வந்து WWEல நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. ஸோ கடைசியாக BROCK LESNAR VS நம்ம ஓமாஸ்க்கான மேட்ச் வந்து ரெசில்மேனியா 39இல் நடந்திருக்கும். ஸோ அந்த மேட்ச்சில் வந்து BROCK LESNAR வின் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் ஃபியூடு இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கலை. ஸோ ஓமாஸும் அப்போயே காணாமல் போனவர் தான். ஸோ இப்போ WWE திரும்ப வந்திருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு மேலே ஃபியூடு திரும்ப நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ கடைசியாக வந்து இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் வந்து ஒரு ப்ரோமோ போட்டு காமிச்சிருப்பாங்க. ஸோ அதாவது யாரோ மிஸ்ட்ரியாட்டு ஸோ சில பேர் வந்து கோட்டு சூட்லாம் போட்டு ஸோ அவங்களோட ஷூஸை மட்டும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காமிச்சு ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மேபி அது யார், யாரோட ரிட்டர்னாக WWE tease பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஐடியா தெரிஞ்சுன்னா ஸோ அதை கமெண்ட்டை தட்டி விடுங்க. Thank you.